தன் நலமில்லாமல் வாழ்ந்த ஒரு மனிதனின் கதை, நண்பனுக்காக தன் சகோதரர்களை எதிர்த்த ஒரு மாவீரனின் கதை, தாயிடம் கொடுத்த வாக்கிற்காக தன் உயிரையே விட்ட ஒரு மகனின் கதை. இன்று நாம் கர்ணனின் வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போகிறோம். பண்டைய பாரத தேசத்தில் குந்தி என்னும் இளவரசி திருமணம் முன்னதாகவே துர்வவம் என்று அழைக்கப்படும் ஒரு மந்திரத்தின் மூலம் சூரிய பகவானை அழைத்து ஒரு மகனை பெற்றாள். அது கர்ணன். ஆனால் அவர் திருமணமின்றி குழந்தை பெற்றதால் அந்த சிசுவை ஒதுக்க வேண்டிய சூழ்நிலையில் கங்கையில் ஒரு பெட்டியில் வைத்து அனுப்பிவிடுகிறார். அந்த சிசுவை அடைத்த பெட்டியை அதிரதன் என்னும் சாரதி மற்றும் அவரது மனைவி ராதை கண்டெடுத்து வளர்த்தனர். இவர்தான் பின்னாளில் சூதபுத்திரன் எனவும் ராதேயன் எனவும் அழைக்கப்படும் கர்ணன். கர்ணன் தேரோட்டி மகனாக வளர்ந்தாலும் அவருக்கு ஆயுத கல்வியில் மிகவும் ஈடுபாடுகள் இருந்தது. இதனால் குரு துரோணாச்சாரியாரிடம் தனக்கு குருகுல கல்வியினை கற்றுத்தருமாறு கேட்டார். அதற்கு துரோணர், இளைஞனே நீ யார் என்று கேட்டார். அவருக்கு கர்ணன், நான் தேரோட்டி மகன் கர்ணன் என்று கூறினார். துரோணர், ஒரு சூத்திரனுக்கு கல்வியை என்னால் கற்றுத்தர இயலாது, இங்கு சத்திரியர்கள் மற்றும் இளவரசங்களுக்கு மட்டுமே கல்வியை கற்றுத்தரப்படும் என்று கூறினார். அந்த நொடி கர்ணன் மனம் உடைந்து அங்கிருந்து நேரடியாக பகவான் பரசுராமரிடம் சென்று பிராமண வேடத்தில் தன்னை ஒரு பிராமணன் என்று கூறி அவரிடம் சிஷ்யனாக சேர்ந்தார். பரசுராமர் ஒரு சிஷ்யனை உருவாக்கவில்லை, அதற்கு மாறாக இன்னொரு பரசுராமரையே உருவாக்கினார். ஒரு நாள் பரசுராமர் கர்ணனின் தொடையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கர்ணனின் தொடையில் ஒரு வண்டு கடித்தது. கர்ணனோ வழியில் எழுந்தால் குருவின் நித்திரை கலைந்து விடுமே என்று வழியினை பொறுத்துக் கொள்வார். இதனால் கர்ணனின் தொடையிலிருந்து ரத்தம் வரும். இதில் துரோணாச்சாரியார் இழந்து விடுவார். மற்றும் ஒரு பிராமணனால் இவ்வளவு வலியினை பொறுத்துக் கொள்ள இயலாது, கர்ணா உண்மையில் நீ யார் என்று கேட்டார். அதற்கு கர்ணன், நான் ஒரு தேரோட்டி மகன் என்றார். இதில் கோபமடைந்த பரசுராமர், உனக்கு உன் வாழ்வில் ஒரு முக்கிய சந்தர்ப்பம் வரும், அந்த சமயத்தில் நீ கற்ற கல்வி அனைத்தும் உன்னை விட்டு மறைந்து போகும் என்று சாபம் கொடுத்தார். கர்ணன் பின்னால் நடந்ததை எடுத்து கூறினார். இருப்பினும் பரசுராமர் நான் கொடுத்த சாபத்தை திருப்பி பெற இயலாது. அதற்கு பதிலாக தன்னுடைய விசேஷமான ஆயுதமான விஜயதனுசுவை கர்ணனுக்கு வழங்கினார். இந்த தனுசை கொண்டு ஈடுபடும் எந்த போரிலும் நீ தோல்வி அடைய மாட்டாய் என்று ஆசி வழங்கினார். கர்ணன் அங்கிருந்து சென்று நேரடியாக அஸ்தினாபுரத்திற்கு வந்தான். அந்த சமயத்தில் தான் பஞ்சபாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு இடையே ஒரு போட்டி நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அர்ஜுனன் கௌரவர்களில் அனைவரையும் தோற்கடித்து அரங்கத்தில் இருக்கும் அனைவரின் கரகோஷத்தை எழுப்பிக் கொண்டிருந்தான். அதுவரை இவ்வுலகில் அர்ஜுனனை வீழ்த்தும் ஒரு வீரன் இல்லை என்று அனைவராலும் போற்றப்பட்டது. அந்த நொடி கார்மேகம் கிழித்திட அரங்கிற்குள் கர்ஜனுடன் ஒரு வீரன் நுழைந்தான்.
அவன்தான் கர்ணன். அரங்கத்திற்குள் வந்த கர்ணன் அர்ஜுனனை பார்த்து, என்னுடன் போட்டி போடு, பிறகு யார் வில்வித்தையில் சிறந்தவர் என்று இவ்வுலகிற்கு தெரியும் என்று சவால் கூறினான். ஆனால் கிருபாச்சாரியார் குறுக்கிட்டு, நீ யார் என்று கேட்டான். அதற்கு கர்ணன், நான் தேரோட்டி மகன் கர்ணன் என்று கூறினான். அதற்கு கிருபாச்சாரியார், தேரோட்டி மகனெல்லாம் இளவரசர்களுடன் போட்டி போடக்கூடாது, இங்கு சத்திரியர்களுக்கு மட்டுமே அனுமதி என்று கூறி அரங்கத்தை விட்டு கர்ணனை வெளியேற சொன்னார். அந்த நொடி துரியோதனன் குறுக்கிட்டு, அனைத்து வீரமும் பொருந்திய ஒரு இளைஞன் குலத்தால் ஒதுக்கப்படுவதா? அது நடக்காது. என் தந்தை பேரில் இருக்கும் அங்க தேசத்தை இந்த கர்ணனுக்கு எழுதி கொடுக்கிறேன். இன்று முதல் இவன் அரசன். இப்போது இவன் அர்ஜுனனுடன் போரிடலாம் அல்லவா? மிகச் சிறப்பாக கர்ணன் மற்றும் அர்ஜுனனுக்கு இடையான யுத்தம் ஆரம்பித்தது. அரங்க மணல் பறந்தது. அர்ஜுனன் பயன்படுத்தும் அனைத்து அஸ்திரங்களையும் கர்ணன் சுலபமாக தடுத்து நிறுத்தினான். கர்ணன் அர்ஜுனனை கதிகலங்க வைத்தான். இப்படியே போகும் சூழ்நிலையில் சூரியன் அஸ்தமித்தவுடன் பீஷ்மர் இந்த யுத்தத்தினை நிறுத்துமாறு கூறினார். ஏனென்றால் யுத்த வீதிகளின்படி சூரியன் அஸ்தமித்த பிறகு போரிடக்கூடாது. கர்ணன் அங்க தேசத்திற்கு அரசனானவுடன் தன்னிடம் இருக்கும் அனைத்து செல்வங்களையும் மக்கள், ரிஷிகள், முனிவர்கள் என்று அனைவருக்கும் வாரி வழங்கினான். மற்றும் துரியோதனனுக்கு நெருங்கிய நண்பனாகவும் உயிர் தோழனாகவும் மாறினான். துரியோதனனும் கர்ணன் மேல் அளவு கடந்த அன்பினையும் நம்பிக்கையும் வைத்திருந்தான். இது எந்த அளவுக்கு என்றால், ஒரு முறை கர்ணனும் துரியோதனனின் மனைவி பானுமதியும் பகடை விளையாடுவார்கள். அதில் ஒரு கட்டத்தில் பானுமதி தோற்றுப்போகும் சூழ்நிலை ஏற்பட்டது. உடனே பானுமதி எந்திரித்து அந்த இடத்தை விட்டு ஓட நினைத்தாள். அப்பொழுது கர்ணன் அவருடைய கைகளை பிடிப்பதற்கு பதிலாக அவள் இடுப்பில் இருக்கும் முத்துமணியினை பிடித்து விடுவார். அதில் அனைத்து மணிகளும் தரையில் சிதறி விழும். அந்த நேரத்தில் துரியோதனன் அந்த அறைக்குள் வருவான். இருவரையும் பார்த்து துரியோதனன் கேட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், நான் முத்துமணியை எடுக்கவா இல்லை மாலையை கோர்க்கவா என்றான். கர்ணனும் பானுமதியும் திகைத்து போய் நின்றார்கள். கர்ணன், நண்பா, அவசரப்பட்டு நான் யார் என்பதையும் மறந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்றார். துரியோதனன், கர்ணா, நான் உன் மீது வைத்திருப்பது என் உயிருக்கும் மேலான ஒரு நம்பிக்கை மற்றும் என் மனைவியும் நீயும் அண்ணன் தங்கை என்பதை நான் அறிவேன் என்றான். இத்தகைய அருமையான உன்னதமான ஒரு நட்புதான் கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே இருந்தது. இந்த தொடரின் அடுத்த பாகத்தை நாளை பார்க்கலாம்.